Welcome to our channel. Madras High Court exam prepare பண்ணுறவங்களுக்கு ரெகுலராக டெஸ்ட் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா 7th test. Already 6 test videos இருக்குது. நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் பார்ட் ஏ பார்ட் பி ரெண்டும் மிக்ஸ் ஆகி வர மாதிரி தான் கொடுத்துருக்கேன். அட்டன் பண்ணுங்கள், ஈஸியாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில் தற்போது எத்தனை மாவட்டங்கள் இருக்கிறது? 38. முல்லைக்கு தேர் தந்து புகழ்பெற்ற வள்ளல் யார்? வேல்பாரி. எத்தனை மாதங்களில் 28 நாட்கள் இருக்கிறது? 12 மாதங்களில் 28 நாட்கள் இருக்கிறது. நீங்கள் 28 நாள்னோடனே ஒரு மாதம்னு நோட் பண்ணாதீங்க. 28 நாட்கள் மட்டும்னு கேட்கல, அதனால் எத்தனை மாதங்களில் காமனாக 28 நாட்கள் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ 12 மாதத்துலேயுமே 28 நாட்கள் இருக்கும். இந்த மாதிரி லாஜிக்கலாக டக்குன்னு கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. மனிதன் வாழ தேவையான வாயு ஆக்சிஜன். உலகின் மிகப்பெரிய பீடபூமி எது? திபெத்திய பீடபூமி. கீழ்கண்ட வரிசையில் கடைசியில் வரும் எண் 144. டிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா 9. 108 + 9 117. அப்புறம் ஒரு 9 கூட்டினீங்கன்னா 126 + 9 135. ஸோ கடைசியாக 135 + 9 144. ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக தான் இருக்கும் மேக்ஸு. ரீடர் எக்ஸாமில் இருக்குது தான் டஃப்பாக வரும். ஆல்ரெடி போட்ட மேக்ஸ் வீடியோ பார்த்தலாம். சிம்பிளாக படிக்கிறவங்க பயப்பட வேணாம், உங்களுக்குலாம் இந்த மாதிரி ஈஸியாக தான் வரும். ஈஃபில் டவர் எந்த நாட்டில் இருக்கிறது? பிரான்ஸ் நாட்டில் இருக்கிறது. இந்திய குடியரசுத் தலைவரின் பதவிக்காலம் எத்தனை ஆண்டுகள்? 5 ஆண்டுகள். இந்தியாவின் கோதுமை களஞ்சியம் எது?
பஞ்சாப். தமிழகத்தின் நுழைவாயில் என்று அழைக்கப்படுவது? தூத்துக்குடி. தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் எது? கோயம்புத்தூர். குட்டி ஜப்பான் என்று அழைக்கப்படும் ஊர்? சிவகாசி. இந்தியா எப்போது குடியரசு நாடானது? 1950. தமிழகத்திற்கும் கர்நாடகத்திற்கும் இடையே எந்த நதி சம்பந்தமாக இருக்கிறது? காவிரி. ஈரப்பதத்தை அதிக நாட்கள் தேக்கி வைக்கும் மண்? கரிசல் மண். உலகின் மிகப்பெரிய கண்டம்? ஆசியா. மின்விளக்கை கண்டுபிடித்தவர்? Thomas Alva Edison. நரிமணத்தின் புகழுக்கு காரணம்? பெட்ரோலியம். மணிமுத்தாறு அணைக்கட்டு எந்த நதியின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது? தாமிரபரணி. 1 கிலோ மாம்பழம் ரூபாய் 60, 1 கிலோ திராட்சை ரூபாய் 88, 1 கிலோ சாத்துக்குடி ரூபாய் 34. ஒரு நபர் 4 கிலோ மாம்பழம், 6 கிலோ திராட்சை, 7 கிலோ சாத்துக்குடி வாங்கி கொண்டு கடைக்காரரிடம் ரூபாய் 2000 கொடுக்கிறார். கடைக்காரர் கொடுக்க வேண்டிய மீதி தொகை எவ்வளவு?
ஸோ நீங்கள் அப்படியே மல்டிப்ளை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோட்டலாக கூட்டும்போது தனியாக உட்காந்து போட்டுக்கோங்க, நான் ஆன்சர் சொல்லிட்டு போயிடுறேன். 1006 ரூபா வரும். ஸோ இப்போ 2000 ரூபா கொடுத்துட்டாரு. அப்போ மீதி எவ்வளோ தருவார்? 994. நீங்கள் அப்படி டேரெக்டாகவே மல்டிப்ளை பண்ணிக்க வேண்டியதான். ஏன்னா ஒரு கிலோ சாத்துக்குடி 34 ரூபா கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் எத்தனை கிலோ வாங்குறாரு? 7 கிலோ சாத்துக்குடி, அதை அப்படி டேரெக்டாக போட்டுக்கணும். இப்போ மாம்பழம் 60 ரூபா, எத்தனை கிலோ மாம்பழம் வாங்குறாருன்னு பார்த்துக்கோங்க. 4 கிலோ, 4 × 60, 6 × 88, 7 × 34. இதை போட்டிங்கன்னா கடைசியாக மொத்தமாக கூட்டும்போது இவ்வளோ வரும். ஸோ 2000 ரூபா கொடுத்துட்டாரு, மீதி எவ்வளோ கொடுக்கணும்னா 994. 5 litre plus 60 milli litre. So இது தெரியும் உங்களுக்கு. 5060 மில்லி லிட்டர். ஒரு லிட்டருக்கு 1000 ml. Already நம்ம இதெல்லாம் நிறைய பார்த்துருக்கோம். ஸோ அப்படி பார்த்தா 5060 மில்லி லிட்டர். ஒரு பெஞ்சில் 6 மாணவர்களை உட்கார வைக்கலாம். 210 மாணவர்களை உட்கார வைக்க எத்தனை பெஞ்சுகள் தேவைப்படும்? 35. 210 டிவைட் பை 6 போட்டிங்கன்னா 3 18, மீதிங்க 3 வருமா, 5 6 30, அவ்வளோதான் 35. பேசிக் சம்மே தெரியலங்கிறீங்களா, உங்களுக்கு இந்த மாதிரி சம்மெல்லாம் வரும், ஈஸி தான். ஜஸ்ட்டு டிவைட் பண்ணிங்கன்னா போதும். அதிக மக்கள் தொகை கொண்ட நாடுகளின் பட்டியலில் இந்தியா எத்தனையாவது இடத்தில் உள்ளது? ஃபஸ்ட்டு. நம் தேசிய கொடியில் உள்ள சக்கரத்தில் எத்தனை கோடுகள் இருக்கிறது? இதெல்லாம் நிறைய வீடியோஸ்லேயும் நம்ம போட்டிருக்கோம், உங்களுக்கும் தெரியும். 24. நம்ம தேசிய பாடலை எழுதியவர் யார்? பங்கிம் சந்திர சாட்டர்ஜி. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் எது? தஞ்சாவூர். பொறுத்துக, மேட்ச் பண்ணுங்க, நான் ஆன்சர் சொல்கிறேன்.
தொலைபேசி கிரஹாம்பல், ரேடியோ மார்க்கோனி, விமானம் ரைட் சகோதரர்கள், தொலைக்காட்சி பெட். கீழ்கண்ட சூழலில் எந்த கூற்று மிக சரியானது? உன் நண்பர் பிறர் பையிலிருந்து ஏதோ ஒரு பொருளை எடுப்பதை பார்த்து விட்டாய். படிங்க, என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா நான் ஆன்சர் சொல்கிறேன். ஸோ இதற்கான விடை வந்து கடைசி. நண்பர் ஏன் அப்பொருள் எடுத்தார் என்பது பற்றியும் பிறர் பொருளை எடுப்பது தவறு என்பது குறித்தும் நண்பரிடம் பேசுவேன். இதெல்லாம் கிரிட்டிக்கல் திங்கிங் கொஸ்டின்ஸ் தான். ரவி என்ற சிறுவன் தன் வீட்டில் உள்ள மாதுளை மரத்தில் உள்ள பெரும்பாலான பூக்களை பறித்து விட்டான். அதனால் பூக்களை பறித்தா மாதுளை பழங்கள் குறையும், அவ்வளோதான். முதல் உலக தமிழ் மாநாடு நடைபெற்ற இடம்? நிறைய நம்ம வீடியோஸ்லேயே பார்த்துட்டோம், மலேசியா. இதில் இருக்க கொஸ்டின்ஸ் எல்லாமே நிறைய நம்ம வீடியோஸ்லேயே போட்டிருக்கோம். ரெகுலராக வீடியோஸ் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். மணிமேகலை உணர்த்தும் சமயம் பௌத்த மதம். ஏற்றத்தாழ்வற்ற டேஷ் அமைய வேண்டும் சமுதாயம். மயிலுக்கு போர்வை தந்த மன்னன் பேகன். இதில் எல்லா மன்னர் பற்றி அவங்களோட வள்ளல் தன்மை பற்றியுமே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், நீங்களும் படிச்சுக்கோங்க தெரியலனாலும். இந்தியா என்ற இதழை தொடங்கியவர் யார்? பாரதியார். பாரதிதாசனுக்கு அவர் பெற்றோரிட்ட பெயர், அவரோட இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். சுரதா யாருன்னு சொல்லியிருக்கோம், சுப்புரத்தினதாசம். ஏன்னா இவர் மேலே பற்றுக்கொண்டு அவர் பேரை மாற்றிக்கிட்டார். பாரதிதாசன் பாரதியார் மேலே பற்றுக்கொண்டு கனக சுப்புரத்தினம் வந்து பாரதிதாசன் மாற்றிக்கிட்டார். சுரதா வந்து கனக சுப்புரத்தினம் இவர் மேலே இருக்க பற்றுனால அவர் சுரதான்னு அவரோட இயற்பெயர் ஆக்சுவலாக சுரதா கிடையாது, அவர் சுரதான்னு வச்சுக்கிட்டாரு. தமிழ்தாய் வாழ்த்தை எழுதியவர் சுந்தரம் பிள்ளை. ஆன்சர் மறையுது, அப்படி வேணா வச்சுக்கலாம். சுந்தரம் பிள்ளை. இது எல்லா வீடியோவுமே பார்த்துருக்கோம். கட்டவிழ்த்து பிரித்து எழுதுக. கட்டு ப்ளஸ் அவிழ்த்து. குதிரை வளர்க்கும் இடத்தை டேஷ் என்று அழைப்பார்கள். குதிரை கொட்டில். ஆந்தை. ஆந்தை என்ன பண்ணும்? அலறும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். பொறுத்துக. ஸோ இதற்கான விடை வாழை தோட்டம், நெல் வயல், சோளம் கொல்லை, கொய்யா தோப்பு. கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? கூற்றுகள் 1 மற்றும் 3 மட்டும் சரியானது. நெல் ப்ளஸ் கதிர் என்பதை சேர்த்து எழுதுக. நெற்கதிர். முதுமை ப்ளஸ் உரை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது மூதுரை. இந்தியாவின் தேசிய மரம் எது? ஆலமரம். உலக பொதுமறை திருக்குறள். தமிழ்நாட்டை ஒட்டியுள்ள மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. பாண்டிச்சேரி பக்கத்தில் தானே இருக்குன்னு கேட்காதீங்க, அதெல்லாம் வந்து மாநிலத்தில் வராது நமக்கு. ஸோ கேரளா, கர்நாடகா, ஆந்திரா. தெனாலிராமன் எந்த அரசரின் அரசவையில் இருந்தார்? கிருஷ்ணதேவராயர். தமிழ்நாட்டில் தற்போது அகழ்வாராய்ச்சி நடக்கும் இடம் எது?
கீழடி. இந்தியாவில் உச்சநீதிமன்ற நீதிபதியை நியமனம் செய்பவர்? ஜனாதிபதி. ஸோ டோட்டலாக 50 கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் எவ்வளோ வந்து அட்டன் பண்ணுறீங்க, கரெக்டாக எவ்வளோ சூஸ் பண்ண முடிஞ்சது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. Okay, thank you for வாட்சிங். All the best for your examination. புதுசாக இந்த சேனலுக்கு வரவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.